ஓம் மங்களேஷாய வித்மகே சண்டிகா பிரியாய தீமகி தன்னோ சம்ஹார பைரவ பிரச்சோதயாது. NextGen Astro நேயர்களுக்கு ஆஸ்ட்ரோ பூர்ணாவின் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நாம சனி வக்ர நிவர்த்தி அடையும் போது என்ன மாதிரியான ஒரு மாற்றங்கள் ஒவ்வொரு ராசி என்பர்களும் பெற போறாங்கன்றத இந்த பதிவுல நம்ம தெளிவா பார்க்க போறோம். சனி பகவான் இந்த நாள் வரைக்கும் ஒரு 4.5 மாதங்களாக வக்ர நிலையோட இருந்தாரு. பின்னோக்கி நகர்ந்து செல்லக்கூடிய ஒரு நிலையில இருந்தாரு. இப்போ அந்த வக்ர நிலையிலிருந்து இயல்பு நிலைக்கு திரும்புறார். வக்ர கதியிலிருந்து தன்னுடைய நிலையை இயல்பு நிலைக்கு மாற்றுகிறார். இப்போ முழுமையா செயல்பட போறாரு. ஏன்னா அடுத்து வரக்கூடிய 4.5 மாதங்களுக்கு இந்த 16ஆம் தேதி நவம்பர் மாதம் வக்ர நிவர்த்தி அடையக்கூடிய அந்த சனி பகவான் 29ஆம் தேதி மார்ச் வரைக்கும் இந்த கும்ப ராசியிலிருந்து தன்னுடைய நிலையை இயல்பு நிலையாக மாற்றி எந்தெந்த இடத்தை பார்வையாக பார்க்க போறார், அடுத்து பாத்தீங்கன்னா எந்த ராசி அன்பர்களுக்கு பெரும் மாற்றத்தை கொடுக்க போறாருன்றதுதான் நம்ம இந்த பதிவுல பார்க்க போறோம். இது ஒரு முக்கியமான பதிவு. ஏன்னா எல்லாருக்குமே பாத்தீங்கன்னா அந்த சனி பகவான் கடைசி அந்த ஒரு 4 மாதங்கள் தான் நிறைய மாற்றங்களை செய்வார். மெதுவாக நகர்ந்து செல்லக்கூடிய அந்த சனி பகவானுடைய நிலை இந்த 4.5 மாதங்கள் பெரும் மாற்றத்தை ஏற்படுத்தி விடக்கூடிய ஒரு மாதங்களாக தான் இருக்கும். அதனால கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இந்த சேனல்ல முதன் முறையா பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் சூஸ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு என்னுடைய அடுத்தடுத்த பதிவுகள் நோட்டிபிகேஷனா வரும். விருச்சிக ராசி அன்பர்களுக்கு சனி பகவான் 4ஆம் இடமான அந்த சுகஸ்தானத்துல வக்ர நிவர்த்தி பெறுவார். இந்த சுகஸ்தானத்துல வக்ர நிவர்த்தி அடையும் போது எந்த மாதிரியா மாற்றங்கள் இருக்கும் அப்படின்னா, சுகஸ்தானம்ன்றது பாத்தீங்கன்னா ஒருவருக்கு வாழ்க்கையில ஒரு நல்ல ஒரு அந்தஸ்து, ஒரு பேர், உதவி, பதவி, புகழ், அடுத்து பாத்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு சொத்துக்கள், அடுத்து பாத்தீங்கன்னா ஒரு சுகமான ஒரு நிம்மதியான ஒரு வாழ்க்கையை குறிக்கக்கூடிய இடம்தான் இந்த 4ஆம் இடம்ன்றது. இங்க சனி பகவான் வக்ரமா இருக்கும் போது அவர்களுடைய அந்த விருச்சிக ராசி அன்பர்களுடைய ஒரு நிம்மதியான வாழ்க்கையை கொஞ்சம் இழக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைக்கு வந்திருப்பாங்க. கடந்த ஒரு 4.5 மாதங்களாக திடீர் அசம்பாவிதங்கள் நிகழ்வதற்கும் ஒரு வாய்ப்புகள் இருந்திருக்கும். சில பேருக்கு நிறைய அவமானங்களை பட்டிருப்பீங்க. அடுத்த சொத்து சம்பந்தமான சில இடையூறுகள் வந்திருக்கும். இந்த மாதிரிலாம் இருக்கக்கூடிய இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் அந்த 4ஆம் இடத்துல அந்த பலவீனமாக இருந்த அந்த சனி பகவான் இப்போ பலம் பெற போறாரு. அந்த ஆட்சி நிலையிலேயே வரக்கூடியதுனால இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு அந்த 4ஆம் இடத்துல இருந்து கொண்டு அந்த சனி பகவான் உங்களுடைய கர்மஸ்தானத்தை பார்வையிடுகிறார்.
ஸ்தானம்ன்றது பாத்தீங்கன்னா மிக பெரிய அளவுல இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு ஒரு நிவர்த்தியை தரக்கூடிய ஒரு நேரம் தான் சொல்லணும். 10ஆம் பார்வைன்றது மிக பெரிய அளவுல இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு தொழில் ரீதியாக நிறைய முன்னேற்றங்களை, தொழில் ரீதியாக இருக்கக்கூடிய கடன்களை அடைக்கக்கூடிய ஒரு நேரம். ஏன்னா அந்த மேஷ ராசியையும் ருணரோக சத்ருஸ்தானத்தையும் இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு அந்த சனி பகவான் பார்வையிடுறதுனால தொழில் ரீதியான கடன்கள், அடுத்து குடும்ப வாழ்க்கை ரீதியான சில பராமரிப்பு செலவுகள், இது எல்லாமே பண்ணக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும். நிறைய பேர் பாத்தீங்கன்னா விரய செலவுகள் அதிகமாக இருந்திருக்கும் கடந்த காலத்துல. ஏதோ ஒரு தேவையில்லாத மருத்துவ செலவுக்கு இல்ல தேவையில்லாத வீண் விரயங்களுக்கு உங்களுடைய வருமானங்கள் இழக்க நேரிடும். எந்த இடத்துக்கு போகுதுன்னே உங்களால கண்டுபிடிக்க முடியாது. அந்த அளவுக்கு மாசம் மாசம் ஏதாவது ஒரு வருமான இழப்புகள் இருந்துகிட்டே இருக்கும். நீங்களும் ரொம்ப பார்த்து பார்த்து செலவு பண்றீங்க. விருச்சிக ராசி அன்பர்கள் பாத்தீங்கன்னா சேமிப்பை மெயின்டைன் பண்றதுல மிக திறமைசாலிகள். ஒருத்தர்கிட்ட ஒரு பணம் இருக்குன்னா அதை எந்த லெவல்ல அளவுக்கு அதிகமாகவும் செயல்படாமல் தேவைக்கேற்று செயல்படுபவர்கள், இந்த செலவு செய்பவர்கள் இந்த விருச்சிக ராசி அன்பர்கள். அப்படிப்பட்ட இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கே பாத்தீங்கன்னா கடந்த காலத்துல அந்த தேவைகளும் இல்லை, ஆனாலும் அதை செலவழிக்கக்கூடிய ஒரு தருணம், அந்த அளவிற்கு ஒரு கட்டாயமான ஒரு சூழ்நிலையில உங்களுடைய வருமானங்களை இழந்திருப்பீங்க. சில பேருக்கு தெரிஞ்சே பாத்தீங்கன்னா வீடு கட்டிட்டு இருக்கும் போது இந்த செலவு அனாவசியம்னு தெரியும், அப்படியே தெரிஞ்சே அந்த செலவுக்காக சில விஷயங்கள் எல்லாம் செஞ்சிருப்பீங்க. இப்படி அந்த வருமானமாகப்பட்டது கையில நிக்காம வெளியில கரைஞ்சுக்கிட்டே இருக்கக்கூடிய ஒரு தருணமாக தான் அங்கதான் அந்த சனி பகவான் வக்ரமாகிறார். அந்த 4ஆம் இடத்துல வக்ரமாகும் போது அந்த செலவுகளுக்காக, உங்களுடைய ஆடம்பர செலவுகளுக்காக அந்த வருமானங்களை பயன்படுத்தும் போது அந்த சேமிப்பாகப்பட்டது கரையப்படுகிறது. இப்படிப்பட்ட இது எல்லாமே நிவர்த்தி ஆகக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்கும். வேலை வாய்ப்பு முன்னேற்றங்கள் அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு தருணம். வேலையே கிடைக்கல எங்களுக்கு இது நாள் வரைக்கும், ரொம்ப பொறுமையா தேடிட்டு இருக்கிறேன், என்னுடைய வாழ்க்கையில நான் இந்த அளவுக்கு பொறுமையா இருந்ததே இல்லை, ஒரு காலேஜ் படிச்சோம் வெளியில வந்தோம் நம்ம போய் வேலைக்கு சேர்ந்தோம் அப்படின்னு இல்லாம வேலைன்றது ஒரு குதிரை கொம்பாதான் இருக்கு, என்னால அந்த வேலை தேடி தேடி நானும் அழுத்து போனேன், இதனால ஏதாவது ஒரு பிசினஸ் செய்யலாமான்னு தோணுது அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு எல்லாம் கண்டிப்பாக உங்களுக்கு வேலை வாய்ப்புன்றது இந்த காலகட்டத்தை 4.5 மாதங்கள்ல இருக்கு. ஏன்னா 6ஆம் இடத்தையும் பார்க்கறதுனால உறுதியான வேலை வாய்ப்பு இந்த 4.5 மாதத்துல இருக்கு. சில பேர் புதுசா பிசினஸ் செய்யணும்னு நினைக்கிறவங்க அந்த பிசினஸ் செய்யணும்னு நினைச்சிட்டீங்கனாலே கண்டிப்பா உங்களுடைய ஜாதக அமைப்பை பார்த்துக்கோங்க. ஏன்னா அந்த பிசினஸ்ல உங்களுக்கு நிறைய இடையூறுகள் இருக்கலாம். அடுத்து தொழில் சம்பந்தமான அந்த என்ன சொல்றது, அந்த இன்வெஸ்ட்மெண்ட் சம்பந்தமான சில பிரச்சனைகளும் இருக்கலாம். அதனால இந்த மாதிரியான காலகட்டத்துல புதுசா தொழில் செய்யணும் அப்படின்னு நினைக்கிறவங்க கண்டிப்பா அதுல இருந்து கொஞ்சம் கவனத்தோட செயல்படுறது நல்லது. அடுத்து பாத்தீங்கன்னா இந்த விருச்சிக ராசியில இருக்கக்கூடிய விசாக நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் மிக அருமையான காலகட்டம். நீங்க தொட்டதெல்லாமே துலங்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். ஏன்னா உங்களுடைய ராசியையே பார்க்கறதுனால இது நாள் வரைக்கும் தடைப்பட்ட திருமணங்கள், தடைப்பட்ட செயல்கள், தடைப்பட்ட வேலை வாய்ப்புகள் எல்லாமே தீர்மானிக்கக்கூடிய, அதாவது நிவர்த்தி அடையக்கூடிய ஒரு நேரமாக இருக்க போது இந்த விருச்சிக ராசியில இருக்கக்கூடிய அந்த விசாக நட்சத்திர அன்பர்களுக்கு. அடுத்து பாத்தீங்கன்னா இந்த விருச்சிக ராசியில அனுஷம் நட்சத்திர அன்பர்கள் இருக்கிறீங்க. அனுஷம் நட்சத்திர அன்பர்கள் இந்த காலகட்டம் மிக பெரிய அளவுல உங்களுக்கு சில விஷயங்களை செய்யறதுக்கு உண்டான நேரமாக இருக்கும். சில முயற்சிகள் எல்லாம் தோல்விகளை கடந்த காலத்துல சந்திச்சிருப்பீங்க. அதே முயற்சிகளை இப்ப செய்ய போறீங்க. அதுல வெற்றியை தொடக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். வெளிநாடு சம்பந்தமான சில வாய்ப்புகள்லாம் கூடி வரக்கூடிய ஒரு நேரம். அப்பப்போ வெளிநாட்டுக்கு போகக்கூடிய ஒரு வாய்ப்புகளும் சேர்ந்து வரக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். வெளிநாட்டுல இருக்கிறவர்கள் அனுஷ நட்சத்திர அன்பர்கள் இந்த காலகட்டத்துல குடும்ப சுமை காரணமாக நிறைய ஒரு தேவையில்லாத பிரச்சனைகளை சந்திச்சிருப்பீங்க. அதுல இருந்தெல்லாம் நிவர்த்தி அடையக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். கேட்டை நட்சத்திர அன்பர்கள், விருச்சிக ராசியில இருக்கக்கூடிய கேட்டை நட்சத்திர அன்பர்கள் இந்த காலகட்டம் உங்களுக்கு நிறைய ஒரு வரா கடன்கள்லாம் வெளியில கொடுத்துருப்பீங்க. அதெல்லாம் அந்த பணம்லாம் வராமலேயே இருந்திருக்கும். சில பேர் ஷேர் மார்க்கெட்ல எல்லாம் இழந்திருப்பீங்க. அதை எல்லாத்தையுமே மீட்டு எடுக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். சில பேருக்கு பணம், அதாவது ஏதாவது ஒரு இடத்துல இன்வெஸ்ட்மெண்டா போட்டிருப்பீங்க, அது முதிர்வு காலம் வந்திருக்கும். அதுல இருந்து வரக்கூடிய வருமானத்தை எதுல இன்வெஸ்ட் பண்ணலாம் அப்படின்ற மாதிரியான சில விஷயங்கள்லாம் நடக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்க போகுது. இந்த விருச்சிக ராசி அன்பர்கள் இந்த காலகட்டத்துல மிக தெளிவாக இருந்து தன்னுடைய வாழ்க்கையை இப்படித்தான் பயணிக்கணும். ஏன்னா இது நாள் வரைக்கும் நீ நிறைந்த ஏமாற்றங்களை சந்தித்த அந்த விருச்சிக ராசி அன்பர்கள் இனிமேலாவது நம்ம ரொம்ப ஜாக்கிரதையோடனும் கவனத்தோடனும் சில பேர்கிட்ட நிறைய விஷயங்களை நீங்க எதிர்பாராத விதமாக சொல்லிடுறீங்க. அதனால உங்களுக்கு நிறைய ஒரு ஆபத்துகள் பின்னாடியே இருந்திருக்கும். சில பேர்கிட்ட பாத்தீங்கன்னா விருச்சிக ராசி என்பர்கள் தன்னுடைய நண்பர்கள் தானே, தன்னுடைய உறவினர்கள் தானே, அவர்கள் கிட்ட என்ன நம்ம மறைக்கணும் அப்படின்ற மாதிரியான விஷயத்துல நிறைய ஒரு விஷயங்கள்லாம் பர்சனல் விஷயங்கள்லாம் சொல்லியிருப்பீங்க. அதனாலேயே சில பேர் பாத்தீங்கன்னா அதன் மூலமாக சில ஏமாற்றங்களையும் சந்திச்சிருப்பீங்க விருச்சிக ராசி என்பர்கள். கடந்த காலத்துல விருச்சிக ராசி அன்பர்கள் குடும்பத்துல இருக்கிறவங்க கணவன் மனைவி அந்த மாதிரியான ஒரு உறவு முறைன்றது ஒரு கசப்பான ஒரு அனுபவமாகவே இருந்திருக்கும். ஒருத்தருக்கு ஒருத்தர் தேவையில்லாத சண்டை போடுறது, ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிஞ்சிக்காம இருக்கிறது. அடுத்து பாத்தீங்கன்னா புதுசா கல்யாணமான, அதாவது திருமணமான தம்பதிகள் எல்லோருமே பாத்தீங்கன்னா இந்த வாழ்க்கை இப்படித்தான் இருக்கும் அப்படின்னு புரிஞ்சுக்காம தன்னுடைய பெற்றோர்கள் என்ன செய்தார்களோ அதையே நீங்க நினைத்து நினைத்து இங்க நம்மளுக்கு இந்த மாதிரியான ஒரு சாட்டிஸ்பாக்சன் கிடைக்க மாட்டேங்குதே அப்படின்னு தேவையில்லாததை எதிர்பார்த்து எதிர்பார்த்து உங்களுடைய வாழ்க்கையை நீங்க தொலைக்கக்கூடிய ஒரு நேரமாக இருந்திருக்கும். அது அந்த மாதிரி இருக்கக்கூடிய அந்த கணவன் மனைவி உறவுகள் எல்லாமே மீண்டும் வலுப்பெறுவதற்குண்டான ஒரு நேரமாக தான் இருக்க போது இந்த விருச்சிக ராசி என்பர்களுக்கு. இந்த விருச்சிக ராசி என்பர்களுக்கு இது எல்லாமே நம்ம கோச்சார நிலவரப்படி பலன்களை சொல்லியிருக்கிறோம். உங்களுடைய தசாபுத்தி பலன்கள் அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுடைய குழந்தைகளுக்கு நியூமராலஜி படி பெயர் வைக்கணும், குழந்தைகளுக்கு ஜாதகம் எழுதணும் அப்படின்னு நினைக்கிறவங்க கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு நீங்க என்கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. நன்றி, வணக்கம்.